விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவேரிக்கு பிடிச்ச எல்லாமே விஜய் பண்ணி கொடுக்குறாரு. சாப்பிட்டோன்னே எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ போய் படுத்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் பெட்டில் படுக்க வைக்கிறாரு. அப்போ காவேரி அப்படியே கையை பிடிச்சி எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி காவேரி உன் கூடவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிறார். ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எத்தனை நாள் ஏங்கி இருக்கேன் தெரியுமா, எத்தனை நாள் நான் அழுதுருக்கேன் தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுது காவேரி, நான் எப்போவுமே இனிமேல் உன் கூட இருப்பேன் சரியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வெண்ணிலா பிரச்சனையை நான் கண்டிப்பாக சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரியுங்க, இந்த ஜென்மத்தில் நீங்கள் தான் என்னோட புருஷன், என்னை தவிர நீங்கள் வேறு யாரையும் நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது போதும் காவேரி, அது போதும். நடுவில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ அதை எல்லாத்தையுமே தாங்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு தெரியுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. பசுபதி யோசிக்கிறார் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ராகினி ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போது நம்ம போயிட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்ட நம்ம பேசலாம், பேசி வெண்ணிலாக்கு விஜய்க்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் எல்லா மீடியாவுக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பசுபதி சொல்கிறாரு, நீ சொல்கிற ஐடியா சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வெண்ணிலாவோட மாமாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு நீங்கள் மீடியாவில் சொல்லுங்கள், நம்ம எல்லாருமே அங்கே போகலாம். அதுவும் வெண்ணிலாவை நல்லா ஒரு பொண்ணு மாதிரி நல்லா ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகலாம். அங்கே கல்யாணம் நடக்கிற மாதிரி எல்லாமே நம்ம பண்ணலாம். அப்போ விஜய் அங்கே வருவார். வந்த உடனே எல்லா மீடியா எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. தாங்க முடியாமல், அசிங்கம் தாங்க முடியாமல் கண்டிப்பாக விஜய் வெண்ணிலாவோட கழுத்தில் தாலி கட்டிடுவான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே வெண்ணிலாவோட மாமா யோசிக்கிறாரு, இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சரியாக வரும், நான் தான் சொல்கிறேன்ல, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு வெண்ணிலாவோட மாமா. வெண்ணிலாவும் அப்படியே சந்தோஷப்படுறாங்க, எனக்கு விஜயோட கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு கோயிலில் எல்லாமே ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. வெண்ணிலாவை மணப்பெண் மாதிரி அழகாக எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் வைக்கிறாங்க. அப்படியே மீடியா எல்லாருமே வராங்க. வந்த உடனே பேட்டி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போது வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இங்கே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே பேட்டி எடுக்கிறாங்க. எல்லா டிவிலையும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே விஜய் காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயோட அவங்க ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், அங்கே பாரு, என்ன என்ன உனக்கு அனுப்பியிருக்கேன் ஒரு வீடியோ, அதை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. விஜய்க்கும் வெண்ணிலாக்கும் இப்போ இங்கே கல்யாணம் நடக்க போகுதுன்னு அதை பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவங்க என்னங்க பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியல. நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு மீடியாவில் எல்லாத்துலேயும் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க, எதுக்காக இப்படி போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறத கேளு, நீ ஃபீல் பண்ணாத, வருத்தப்படாத. கண்டிப்பாக அவங்க எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, பசுபதி ராகினி ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் வீட்டுக்கு போகணுமா, நானும் வரட்டும் உங்கள் கூட அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. வேண்டாம் காவேரி, நீ என் கூட வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பிரச்சனை வரும், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. காவேரி பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. நீ ஃபீல் பண்ணாத, நான் தான் சொன்னேன்ல பிரச்சனைங்க நிறைய வரும், அதை நான் ஃபேஸ் பண்ணிவிட்டு உன்னை வந்து நான் வந்து நாம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வாழலாம், நான் சொன்னேன்ல அதுதான் நடந்துகிட்ருக்கு, நீ வந்து இதையே நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. ஐயோ அம்மாவுக்கு ஏற்கனவே பயங்கரமாக கோவம் இருக்குது, இன்னும் இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பதட்டமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயே நிறுத்திடுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னடி என்ன எக்ஸிபிஷனுக்கு வர வேணாம்னு சொன்னேன், அங்கே எல்லாம் நல்லபடியாக பண்ணியா, அப்பளம்லாம் நல்லா விற்றுதா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஆ எல்லாமே நல்லாதாம்மா விற்றுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு முடியல, டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போய் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி உள்ளே போகிறாங்க. என்ன இவ முடியலன்னு சொல்கிறா, அதுக்கு தான் நானும் வரேன்னு சொன்னேன், என்னையும் வர வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே உள்ளே போகிறாங்க டீ போடலான்னு சொல்லிட்டு. காவேரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு அந்த அந்த வீடியோ எல்லாமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ வீட்டில் எல்லாரும் பார்த்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. விஜய் அங்கேருந்து போகிறாரு. அங்கே போனோடனே விஜய் எல்லாருமே பேட்டி எடுக்கிறாங்க. என்ன உங்களுக்கு இங்கே இன்றைக்கி மேரேஜ் உங்களுக்கு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு மேரேஜ்னு யார் சொன்னா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன் இங்கே அதான் நடந்துட்டுருக்கு, அங்கே பாருங்கள் உங்கள் லவர் இருக்காங்க, இப்போ இங்கே கல்யாணம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கல்யாணம்லாம் எதுவுமே நடக்கவே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து கல்யாணம் மணப்பெண்ணா அங்கே இருக்காங்க, இங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வந்தோடனே விஜய்க்கு கோவமாக வருது. அப்படியே வெண்ணிலாவோட மாமாவோட ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாரு. எனக்கு கல்யாணமா, மீடியாவெல்லாம் கூப்பிட்டு உங்களை சொல்ல சொன்னாங்களா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக திட்டுறாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, அந்த பொண்ணு தான் கான்ட்ராக்டை முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னு போயிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எதுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் தான் வேணும்னு வந்து இங்கே வந்து இருக்கா பாருங்கள் வெண்ணிலா, அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க, எங்கள் அக்கா பொண்ணு தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னு இன்னும் கோவம் வருது. டேய் உனக்கு என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே அடிக்க போகிறாரு. அப்படியே பசுபதியெல்லாம் தடுக்கிறாரு. பசுபதியும் அப்படியே அடிக்க போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து அப்படியே அந்த எல்லாமே மீடியாவில் எல்லாருமே எடுக்கிறாங்க. வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு உடனே அப்படியே எல்லாருமே டிவியில் பார்க்குறாங்க. பார்க்கும்போது பாட்டி டிவி பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே சேனல் மாற்றுறாங்க. மாற்றும் போது விஜய் பேசுறதுக்கு எல்லாமே வருது. சாரதா காவேரி எல்லாம் ஓடி வாங்க ஓடி வாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்றாங்க. எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. காவேரியும் வராங்க. ஐயோ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. பாருடி பாரு, அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு, அந்த விஜய் கல்யாணம் வரைக்கும் போயிருக்கான் பாரு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் உண்மை இல்லைம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிகிட்டு இருக்க, உண்மை இல்லையா, அங்கே பாரு அந்த பொண்ணு எப்படி பாரு, அந்த பொண்ணு கல்யாண பொண்ணு மாதிரி வந்து நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. ஐயோ ஐயோ ஐயோப்பா, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், இதெல்லாம் எப்படி தான் தாங்க போகிறேன்னு தெரியலையே, இங்கே நடக்கிற இதுக்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாரதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அங்கேருந்து கங்கா, குமரன் எல்லாருமே சேர்ந்து வராங்க. அவங்களும் டிவியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவன் நல்லவனே கிடையாதுன்னு சொன்னேன்ல, இந்நேரம் இவ போய் அவன் கூட வாழ போனால் என்ன நடந்திருக்கும், இப்படி தான் வீட்டுக்கு வந்திருக்கணும், இன்னும் அசிங்கம் அவமானம் அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. காவேரியும் அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. பிடிச்சி காவேரி திட்டு திட்டு திட்டுறாங்க சாரதா. பாத்தியா பாத்தியா அவன் பாரு எப்படி இருக்கான்னு பாரு, அவன் கொஞ்சம் கூட நல்லவனே கிடையாது, இனிமேல் அவனை பற்றி யோசிக்கவே வேணாம், நீ வீட்டோடவே இருந்துரு, நீ என் பொண்ணாவே இருந்துரு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. நீ அங்கே நடக்கிறதுக்கு இவளை ஏண்டி பிடிச்சி எப்படி திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் இப்படி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவள் இந்த அளவுக்கு ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பயங்கரமாக திட்டுறாங்க. காவேரி அப்படி தேம்பி தேம்பி அழறாங்க. விஜய் அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடிக்க போறாரு. அங்கே எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்காக அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீடியாவில் எல்லாருமே கேட்குறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க. அப்படிதான் பேசுவேன், என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான், அவள் தான் எனக்கு எல்லாமே. நான் வெண்ணிலாவை லவ் பண்ணது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். ஆனால் வெண்ணிலா இறந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு நான் காவேரி கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ காவேரிக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் துரோகம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி அம்மா அப்பா யாருமே இல்லாமல் எங்கள் அக்கா பொண்ணு தனியாக நிற்கிறா, அவளை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா கேட்குறாரு. அப்படிதான் பேசுவீங்க, உங்கள் பொண்ணு எப்படியாவது போட்டோன்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கணும், அவளை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே நான் பண்ணல, சரி பண்ணல, நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி திட்டுறாரு. என்ன விஜய் என்ன இப்படி பேசுகிற, எல்லா எதிர்க்கும் எதுக்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்துற, நீ தான் வேணும்னு வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன், என்னை எதுக்காக இப்படிலாம் பண்ணுற, என்னை எப்படிலாம் லவ் பண்ண, நீ தான் உலகம், நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ பாசமாக இருந்தேன், இப்போ எப்படி விஜய் உன்னால் இப்படி நடந்துக்க முடியுது, என்னால் இதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி விஜய்க்கு கோவமாக வருது. உங்ககிட்ட நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், நான் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணிட்டேன், நீ ஒதுங்கிடு, வேண்டாம் மறந்துடுன்னு சொன்னேன்ல, அப்போ கூட இன்னும் கூட என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு தானே இப்படி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு. இல்லை விஜய் இல்லை, கண்டிப்பாக உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. பின்ன இதெல்லாம் என்னது, எனக்கே தெரியாமல் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்படி இப்படி அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு விஜய் அப்படி கோவமாக பேசுகிறாரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த இது மணமேடையில் அந்த இருக்க எல்லாத்தையுமே அப்படியே அப்படியே எட்டி உதச்சி தள்ளி விடுறாரு. தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக வராரு. இங்கே பாருங்க, விஜய்க்கும் வெண்ணிலாக்கும் கல்யாணம்னு சொன்னாங்க, ஆனால் விஜய் வந்து இதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீடியாவில் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பசுபதி எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க, பயங்கரமாக கோவத்தோடு இருக்காங்க. அப்படியே வெண்ணிலாவும் அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இங்கே பாருமா, நீ அழாத சரியா, அந்த விஜயை ஏதாவது ஒன்று பண்ணி கண்டிப்பாக உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு.
ஆமாம்மா நீ அழாத, இவன் இப்போ தப்பிச்சு போயிட்டான்ல, இதுக்கப்புறம் இவனுக்கு இருக்கு, இவனை விடவே கூடாது அப்படின்னு பசுபதி, ராகினி எல்லாருமே சேர்ந்து அஜய் எல்லாருமே பேசுகிறாங்க. அப்படியே அப்பயும் அழுதுகிட்டே இருக்காங்க. விஜய் அப்படியே டென்ஷனாக போகிறாரு, பயங்கர கோவமாக போகிறாரு. அப்படியே வண்டி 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 ஓட்டிகிட்டே போகிறாரு. ஓட்டும் போது அப்படியே போட்டு வண்டியை போட்டு அப்படியே குத்துறாரு. என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாலோ தெரியலையே, பாவம் காவேரி, காவேரி நான் தான் உலகம்னு இருக்கா, வயிற்றில் வர குழந்தை இருக்குது, இந்த நேரத்தில் அவள் மனசு கஷ்டப்படக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய்க்கு பயங்கரமாக.